IPL புள்ளிப்பட்டியலில் எட்டாவது இடத்துல இருந்த பூனே அணிய இரண்டாவது இடத்துக்கு கொண்டு வந்தது நம்ம thala dhoni தான்னு சொன்னா நம்புவீங்களா? ஒவ்வொரு டீமும் IPL பத்தாவது சீசனை கடந்து வந்த பாதைய டைம் மிஷின்ல போய் பார்த்தா வாவ் சொல்ல வைக்கிறது புனே அணி. thala dhoni என்னதான் ஸ்டீவ் ஸ்மித் கேப்டன்னு சொன்னாலும் கிங் மேக்கரா கிரவுண்ட்ல கெத்து காட்டுறாரு Dhoni. அணி உரிமையாளரே Dhoni ய ட்விட்டர்ல கலாய்க்க சம மாஸ் என்ட்ரி கொடுத்து தெறிக்க விட்டாரு Dhoni. அடுத்த அணி கேப்டனான வார்னரே என்ன அடி தலைவா, you are great அப்படிங்கிற ஸ்டைல்ல ட்வீட் தட்டும் அளவுக்கு மாஸ் இன்னிங்ஸ் ஆடி விஸ்வரூபம் எடுத்தார் Dhoni. அதன் பிறகு புனேயின் கிராஃப் வேகம் எடுக்க தொடங்கியது. இதுவரைக்கும் எட்டாவது இடத்துல தானே புனே டீமை பார்த்திருக்க, பிளே ஆஃப்க்கு உள்ள போய் பார்த்ததில்லையேன்னு கெத்து காட்டியது Pune. Batting mass, keeping class என அறிவிக்கப்படாத கேப்டனாக அணியை வழிநடத்தினார் Dhoni. முடிவு வழக்கம் போல play off. Dhoni team play ஆஃப்க்கு போறதெல்லாம் சகஜம் தானப்பான்னு ரசிகர்களை உற்சாகத்தில் ஆழ்த்தினாரு Dhoni. கோலி வெர்சஸ் ரோஹித். இந்திய அணியின் மூன்று வடிவிலான போட்டியிலும் கேப்டனாக சமீபத்தில் நியமிக்கப்பட்ட விராட் கோலி தொடர்ந்து ஒரு நாள் மற்றும் டி டுவெண்டி போட்டிகளில் கேப்டனாக ஏதோ ஒரு இடத்தில் திருப்திப்படுத்தாமலே இருக்கிறார். இந்திய அணிக்காக ஆடும்போது Dhoni யின் உதவியை நாடும் இவருக்கு பெங்களூரில் கெயில், டிவில்லியர்ஸ், வாட்சன் என்று ஸ்டார் பிளேயர்கள் இருந்தும் கோலியால் இவர்களை வைத்து வெற்றியை தனதாக்க முடியவில்லை. வழக்கமாக என்டர்டெய்னர் என்ற போர்வையில் இருக்கும் ஆர்சிபி இந்த முறையும் ஒரு முறை இருநூறு ரன்களுக்கு மேல், ஒரு முறை நாற்பத்தி ஒன்பது ரன்களுக்கு ஆல் அவுட் என மக்களை மகிழ்வித்தது. புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்தை பிடித்தது. ஆனால் இதில் சிக்கல் கோலிக்குத்தான். இன்னொரு புறம் விறுவிறு ரேஸில் ரோஹித் சர்மா முதலிடம் வகிக்கிறார். ஏற்கனவே இரண்டு முறை IPL கோப்பையை வென்றுள்ளார். இந்த முறை லீக் சுற்றில் முதலிடம். இப்பொழுதே ஏன் டி டுவெண்டிக்கு ரோஹித்தை கேப்டனாக்க கூடாது என சலசலப்புகள் துவங்கிவிட்டன. Wow Warner, great Gambhir. Warner ஹைதராபாத்தையும் கம்பீர் கொல்கத்தாவையும் ஆரம்பத்திலிருந்தே சரியாக வழிநடத்தி வந்தனர். வார்னரின் அபார ஆட்டம் அந்த அணியை முதல் மூன்று இடங்களுக்குள்ளாகவே இறுதி வரை வைத்திருக்க உதவியது. கம்பீரின் அதிரடி முடிவுகள் அணியை கெத்தாக முதல் மூன்று இடங்களில் வைத்திருந்தன. கடைசியில் புனேயின் எழுச்சி கொல்கத்தா அணியை நான்காவது இடத்துக்கு தள்ளியது. சுனில் நரேனை ஓபனராக்கியதெல்லாம் வேற லெவல் பாஸ். எட்டாவது இடத்தில் இருந்த புனே அணி இப்போது இரண்டாவது இடத்தில் உள்ளது. Dhoni யின் எழுச்சி இந்த புனே அணியை எப்படி மாற்றியது என்பதுதான் இங்கு மேஜிக். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.